டாக்டர் அப்துல் கலாம் பிறந்த நாள் இன்று. அன்பான, அழகான, இளமையான, இனிமையான உள்ளம் உம்மிடம் உள்ளது. அதில் தோன்றும் எண்ணங்கள் உயர்வானது, புனிதமானது. அக்கினிச் சிறகுகளை எங்களுக்குத் தந்து எந்த சிறகைக் கொண்டு வானுலகம் சென்றீர்? இரண்டாயிரத்து நாலில் தான்சானியா நாடு சென்றீர். மாணவர்களிடம் உரையாற்றினீர். அங்கொரு மாணவன், நீங்கள் பெரிய விஞ்ஞானி, கடவுள் இருப்பதை நம்புகிறீர்களா என்றான். அதற்கு அருமையான விளக்கம் அளித்து, நான் கடவுள் இருக்கிறார் என்பதை முழுமையாக நம்புகிறேன் என்றீர்கள். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின் என்ற குறளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கினீர்கள். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். பிறப்பு ஒரு சம்பவம், இறப்பு சரித்திரம் என்றீர். அதன்படியே ஆனீர். பதவி உங்களால் மதிப்பு பெற்றது. தோன்றின் புகழோடு தோன்றினீர். இயற்கையைப் போற்றி மரக்கன்றுகளை நட்டீர். எளிமை, இனிமை, வெளிநாடே வியந்து நோக்கும் அறிவியல் ஆற்றல், பணிவு அனைத்தையும் ஒருங்கே பெற்றவர் நீங்கள். உங்கள் நினைவுகளை போற்றுவோம்.